அனைவருக்கும் வணக்கம் இந்த வாரத்தோட இறுதியில் மறுபடியும் தங்க விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்க நண்பர்களே வாங்க இந்த வீடியோவில் எவ்வளோ அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோ ஒரு எண்டில் ஒரு லைக் பண்ணிருங்க வாங்கின நண்பர்களே டேரக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் முதல்ல வெள்ளி விலைலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம் வெள்ளி எனக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா நண்பர்களே இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் இதில் பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபான் நண்பர்களே நூறு கிராம் பதினேழாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு மூணு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்க நண்பர்களே

நேற்று விலை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு இதில் சவரன் நேற்று விலை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இன்றைக்கி ஒரே நாளே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே சரி நண்பர்களே வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கிட்ட நான் ஆஃபர் தங்கம் போது நம்ம அணியக்கூடிய தங்கம் என்ன ப்ரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படியே அது வீடியோ ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே கண்டினியூவாக பார்க்கலாம் இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி ரூபாய் இதில் எட்டு கிராம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க இதில் பத்து கிராம் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறாயிரத்தி முன்னூறுக்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே இதுல நூறு கிராம் பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நேற்று விலையை விட நீ கம்பேர் பண்ணி எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூத்தி எழுபது ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே டொண்ட்டி டூ கேரட்ல இதில் எட்டு கிராம் சவரன் பாத்தீங்கன்னா நேற்று விலையை விட நீ கம்பேர் பண்ண ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே சரி நண்பர்களே இந்த தங்கம் தொடர்ந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம் எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் அதாவது முந்தைய காலத்துல பாத்தீங்கன்னா நகை வந்து மக்கள் அணிகிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துனாங்க ஆனால் தற்போதைய காலத்துல என்ன பண்றாங்கன்னா முதலீட்டாளர்கள்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே அவங்களோட தேவை அதிகரிக்கிறனால தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரிச்சிட்டே இருக்கு அவங்க தான் வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே சொல்லப்போனால் தங்கத்தை அது மட்டும் இல்லாமல் விலை உயர்வதற்கான நம்பிக்கை முதலீட்டையே அதிகரித்துள்ளது நண்பர்களே இதனால தான் தங்கம் தொடர்ந்து அதிகரிச்சிட்டே இருக்கு சரி நண்பர்களே இன்னைக்கு தங்க அதிகரித்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமாண்டில் சொல்லுங்க நண்பர்களே நான் தெரிஞ்சுக்கிறேன் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி வெளியே உங்களுக்காக தான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் தங்கம் செஞ்சால் அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூடவே இந்த வீடியோவுக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க நண்பர்களே மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் இந்த நாள்லேயே மறுபடியும் தங்க விலை குறைஞ்சாலோ அதிகரித்தாலும் மறுபடியும் நம்ம சேனலில் பதிவு பண்ணுறேன் சரி நண்பர்களே நன்றி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்